ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நாளைய தினம், அதாவது சித்ரா பௌர்ணமியில் நம்ம வந்து சித்தர் மலை வந்து நம்ம வந்து ஏற போகிறோங்க. இந்த சித்தர் மலை அப்படிங்கிறது வந்து அந்த தினத்தில் நம்ம வந்து நள்ளிரவு பூஜையில் அங்கே உள்ள 18 சித்தர்களுக்கான ஒரு ஆலயம் இருக்குது. அங்கே வந்து நள்ளிரவு பூஜை வந்து நடக்கும். இந்த பூஜையில் வந்து நம்ம கலந்துக்கும் போது அந்த மலையில் அந்த உச்சியில் சித்தர்களுடைய வருகை டைமில் கிடைக்கக்கூடிய அந்த காற்றுனால நமக்கு வந்து தீராத வியாதிகள் வந்து தீரும் அப்படிங்கக்கூடிய ஒரு தியதி இருக்குது. அதுக்காக நம்ம வந்து அந்த கோயிலுக்கு வந்து நம்ம வந்து செல்ல போகிறோங்க. நள்ளிரவு நடப்பயணம் மலை உச்சிக்கு, ஓகேங்களா? இந்த பயணத்தில் நீங்கள் சேலம் மாவட்டம், ஈரோடு, தருமபுரி இப்படி சுற்றி உள்ள பகுதியில் உள்ள நண்பர்கள் என்னச்சும் நீங்கள் இந்த பயணத்தில் நீங்கள் பயணிக்க விருப்பப்பட்டால் நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாளை இரவு வந்து நம்ம வந்து பயணம் மேற்கொள்கிறோங்க. அதாவது நாளை ஒரு 3 மணிக்கு கோவில் ரீச் ஆயிடுவோங்க. ஒரு 3 to 4க்குள்ளே ரீச் ஆயிடுவோங்க. 5 மணிக்கு நடப்பயணம் திறந்தாங்கன்னா 6 மணிக்கு அங்கே ரீச் ஆயிடுவோங்க. அங்கே வந்து அந்த டைமில் அந்த காற்றை சுவாசிக்கிட்டு ப்ளஸ் முடிஞ்சால் அங்கே வந்து ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா மேல் ஆடையின்றி, ஓகேங்களா, நம்ம வந்து அந்த தூய்மை காற்று நம்மளுடைய ஸ்கின் மேலே படும் பொழுது இந்த ஸ்கின் சார்ந்த பாதிப்பு வந்து க்யூர் ஆகும் அப்படிங்கக்கூடிய ஒரு தியதியும் இருக்குது. அந்த Siddharth Kovil, ஓகேங்களா, அதாவது Salem kanjamalai அப்படின்னு அழைப்பாங்க. அங்கே உள்ள கீழே உள்ள சித்தேஸ்வரர் ஆலயத்தில் நீங்கள் அங்கே உள்ள சுனை நீர், அந்த மலையிலேருந்து வரக்கூடிய அந்த மழை நீரை வந்து நம்ம குளிக்கும் பொழுதோ குடிக்கும் போதோ பயன்படுத்தினா அந்த தோல் வியாதி குணமாகும் கூடிய தேதியில் அமாவாசை அன்று அங்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பக்தர்கள் வந்து வருவாங்க. இது நம்ம சேவை மையத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர், சாரி 10 இல்லை 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட் இருக்குது, ஓகேங்களா. இந்த பகுதி, இந்த மலை, சித்தர் மலை இருக்குது. நீங்கள் வர விருப்பப்பட்டால் நீங்கள் சேலம் பஸ் நிலையத்துக்கு வந்துட்டு அங்கேருந்து Siddharth Kovil அப்படிங்கக்கூடிய பஸ் ஏறலாம். அதாவது எளம்பிள்ளை போகக்கூடிய பஸ்ஸில் ஏறி Siddharth Kovil அப்படிங்கக்கூடிய பகுதியில் நீங்கள் இறங்கிக்கலாம். அதுக்கான லொக்கேஷன்ஸ் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் வரலாம். ப்ளஸ் இது வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்து சித்தாவில் நாட்டமுள்ள நண்பர்கள் மட்டும் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா எல்லாருமே ஓடியாடணும், எல்லாருமே இதை ட்ரை பண்ணணும் அப்படிலாம் எதுவும் கட்டாயம் கிடையாது. நமக்கு ஒரு மன நிம்மதிக்காக நம்ம வந்து மலைப்பகுதியிலேருந்து போய் நம்ம வந்து பயணம் மேற்கொள்ள போகிறோங்க. அது இல்லாமல் அந்த தூய்மை காற்று சுவாசிக்கிறதுக்காகவும் நம்ம அங்கே போகிறோங்க, ஓகேங்களா. இதுதான் நம்மளுடைய நோக்கம். அது இல்லாமல் சித்தர்களுடைய அந்த பச்சில வைத்திய முறையுடைய ஆசி நமக்கு கிடைக்கும்ங்கக்கூடிய ஒரு அருள் நம்பிக்கையோடு நான் வந்து பயணம் மேற்கொள்கிறேன். மற்றபடி இதில் ஒரு சிலர் அது மூட நம்பிக்கையாக நினைக்கலாம். ஏன் நானே ஒரு காலகட்டத்தில் தெய்வ நம்பிக்கை அவ்வளோவா இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் சித்தர்களுடைய ஒரு குறிப்பு நமக்கு எப்படியோ ஒன்று கிடைச்சிருமா அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து பயணம் மேற்கொள்கிறோங்க. எனக்குமே மூட நம்பிக்கையெல்லாம் உடன்பாடு கிடையாது. அதாவது அதிகப்படியாக அந்த அளவு குத்துதல், நேர்த்தி கடன் செலுத்துதல் இப்படிலாம் வந்து பண்ணுறது இந்த தோல் நோயை குணமாக்காது. இதுக்கெல்லாம் பல பேர் பரிகாரங்கிற பேர்லாம் வர போயிட்டுருக்குறாங்க, ஓகேங்களா. பணத்தை இழந்துட்டுருக்காங்க வேஸ்ட்டாக. நம்ம வந்து ஒரு மலை சார்ந்து நம்ம ஆன்மீக சார்ந்து ஒரு சித்த மருத்துவம் அப்படிங்கிறது 2 in 1, ஓகேங்களா. ஒரு பக்கம் நம்ம நம்பிக்கை, மனநம்பிக்கையை கொடுக்கறதுக்காகவும் நமக்கு அது வந்து எந்த விதத்தில் நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு உதவி செய்யுது. அந்த மலையுடைய சுனை நீர் எப்படி நம்ம குளிக்க அது ஒரு மூலிகை நீர், ஓகேங்களா. இது 1 பை. இன்னொன்று ஒரு குளிர்ந்த நீரில் நம்ம குளிக்கிற பழக்கத்தை உருவாக்குறாங்க, இது 2. இன்னொன்று தூய்மையான காற்றை சுவாசிக்கிறேங்க. சும்மா இந்த இந்த அவசரமான வாழ்க்கை சூழ்நிலையில் இந்த வாகனத்தில் வரக்கூடிய புகை, கம்பெனிலேருந்து வரக்கூடிய புகை, சிட்டிலேயே வந்து மைண்டை அப்படி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் இயற்கை சார்ந்த ஒரு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக, ஹெல்த்தியான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை முறையை, தற்சார்பு வாழ்க்கையை கற்றுக்கிறதுக்காக இது ஒரு ட்ரை பண்ணுறதுக்கான ஒரு விடயம் மட்டும்தான். மற்றபடி இது எப்படிலாம் ஃப்யூச்சரில் நம்ம தோல் சார்ந்த பாதிப்பு குணமாக்கும் அப்படிங்கிறத நான் மற்றும் நம்ம போல் சர்ம நண்பர்கள், நம்ம போல் சர்ம பாதிப்பாளர்கள் நண்பர்கள் அங்கே ட்ரை பண்ணும்போது வரக்கூடிய ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம வந்து இன்னும் கிளியராக சொல்ல முடியும். ஓகேங்களா? கற்றுக்க போகிறேன், அவ்வளோதான். அது ஓப்பன் டைப்பாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இனி நான் கற்றுக்க போகிறேன். இயற்கை சார்ந்த வாழ்வியல நம்ம வந்து மெருகேற்ற போகிறோங்க. பல பேருக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு ட்ரைனிங் நான் இப்போ போகிறேன். அதுதான் இதோடைய அர்த்தம். வர விருப்பப்பட்டால் நம்ம வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்கள். நாளை வந்து நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் வராரு, அது இல்லாமல் நம்ம டீம் மெம்பர்ஸில் இன்னொருத்தர் வராரு. அப்படியே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் கூகுளில் டைப் பண்ணுங்கள், சேலம் சித்தர் மலை, Salem kanjamalai ன்னு டைப் பண்ணுங்கள். தோல் சார்ந்த பதிவுகளை நீங்கள் வந்து அதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு நீங்கள் வாங்க, நான் அழைச்சிட்டு போகிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அண்டு நேரடியாக வரீங்க, நாளைக்கு வாங்க, நம்ம அங்கேயே சந்திச்சிக்கலாம். அண்டு என்னென்ன தகவல் வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்புக்கு சேட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.